ஒரு ஆணின் நெற்றியின் வலதுபுறத்தில் மச்சம் இருந்தால் அவருக்கு தன யோகம், அதாவது வாழ்க்கையில ஒரு நாள் பெரிய பணக்காரர் ஆவார் என்று புரிந்து கொள்ளலாம். வலது புருவத்தில் இருந்தால் அவருக்கு வரும் மனைவியால் யோகம் உண்டு. வலது பக்கம் ஒதுங்கி நெற்றி பொட்டில் மச்சம் இருந்தால் அவருக்கு திடீரென்று அதிர்ஷ்டம் ஏற்படும். வலது கண்ணில் மச்சம் இருந்தால் அவருக்கு நண்பர்களால் அல்லது ஒரு தொழிலில் பார்ட்னரா இருக்காங்கன்னா அவங்களால கூட அதிர்ஷ்டம் ஏற்படும். அதுவே வலது கண்ணில் வெண்படலத்தில் மச்சம் இருந்தால், அந்த கருவிழிக்கு சைடில் இருக்கிறத தான் வெண்படலம்னு சொல்லுவோம். அந்த வெண்படலத்துல மச்சம் இருந்துச்சுன்னா சில நேரம் சொல்லுவோம் நம்மளே அந்த பூ விழுந்திருக்கு கண்ணில் அப்படின்னு, அந்த மாதிரி மச்சம் அது. அவர் ஆன்மீகத்துல வந்து புகழ்பெற்றவராக விளங்கக்கூடியவராக இருப்பார். அதுவே இடது புருவத்தில் ஒரு ஆணுக்கு மச்சம் இருந்தால் அவருக்கு லைஃப்ல அப்ஸ் அண்ட் டவுன் இருந்துகிட்டே இருக்கும். அதாவது ஒரு சகட யோகம்னு ஜோதிடத்துல சொல்லுவோம். அது மாதிரி ஒரு ஏற்ற இறக்கமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார். அதிக செலவாளியாகவும் இருப்பார்.